எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ காய்கறிகள் செடி வச்சுருக்கானோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்க செடியுமே வச்சுருப்பேங்க. எனக்கு வந்து பூக்கள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மெயினாக பார்த்திங்கன்னா நிறைய பெர்னியல் பிளான்ட்ஸ் தான் பிக் பண்ணுவேன். ஏன்னா நிறைய செலவு பண்ணி ஒவ்வொரு டைமும் நம்ம காசு போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பெர்னியல் பிளான்ட்ஸ் பிக் பண்ணிட்டோம் அப்படின்னா வருஷம் வருஷம் அதுவே அழகாக பூ கொடுத்துரும். ஸோ இந்த பூவோட பேர் பார்த்திங்கன்னா Gladiolus. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதுவுமே பெரினியல் தான். இந்த பல்பு பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதுவே கொஞ்சம் சின்னதாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் பல்பு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பல்பு ஒன்றா ஊனிட்டேங்க. இதுக்கு வந்து நம்ம கேப் விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வின்டர் இல்லை ஏர்லி ஸ்ப்ரிங் நம்ம ஊனிட்டோம் அப்படின்னா சம்மரில் வந்து பூ கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு செடிக்கு ஒரு செட் ஆஃப் பூ மட்டும்தாங்க வரும். அந்த ஒரு குச்சியில் மட்டும்தான் வரும். பூ பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா எகைன் அடுத்த வருஷம் தான் வரும். பட் அந்த பூவை பார்க்கறதுக்காகவே வந்து நம்ம ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாங்கிற அளவுக்கு அவ்வளோ க்யூட்டாக தான் இருக்கும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் இருந்தது. உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.